ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தினம் தினம் நம்ம சந்திக்கக்கூடிய பண கஷ்டத்தை சரி செய்யறதுக்கான ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். கடன் தொல்லையில் இருக்கிறவங்க அந்த கடன்லேருந்து வெளிவரத்துக்கும், வருமானத்திற்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கும் ஒரு அருமையான பரிகாரம் தான் இது. இந்த ஒன்றுமே இல்லை, இந்த ரெண்டு பொருளை நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் பக்கத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் கண் முழிச்சதும் இந்த ரெண்டு பொருட்களை உங்கள் கைகளால் தொடுங்க. இதில் உள்ள நேர்மறை ஆற்றல் எல்லாமே உங்கள் உடம்புக்குள்ளே பெருகும். அது மட்டும் இல்லை, பணத்தட்டுப்பாடுக்கு உண்டான தீர்வையும் கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அருமையான பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா 6 விரலி மஞ்சள், 6 தாமரைப்பூ விதை. விரலி மஞ்சள் சாதாரணமாகவே எங்கேயுமே கிடைக்கும். ஆனால் தாமரை விதைகள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கருப்பு நிறத்தில் மணி போல் இருக்கும். இதை நீங்கள் 6 வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த ரெண்டு பொருளையும் போட்டு உங்கள் படுக்கை அறையில் நீங்கள் வச்சிடுங்க. இதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா இதை நம்ம திரும்ப பூஜைக்கு பயன்படுத்த போகிறது இல்லை. அதனால் உங்கள் படுக்கை அறையில் நீங்கள் இந்த பொருளை வச்சிடுங்க. நீங்கள் கண் விழிச்சதுக்கு அப்புறம் உங்கள் கை எதையுமே தொடக்கூடாதுங்க. உங்கள் ஃபோனை கூட நீங்கள் தொடக்கூடாது. முதல்ல உங்களோட ரெண்டு உள்ளங்கையும் எடுத்து இந்த பொருட்கள் மீது தான் நீங்கள் வைக்கணும். ஒரு நிமிஷம் இந்த பொருட்கள் மேலே உங்களோட கை இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை இந்த ரெண்டு பொருளையும் உங்கள் உள்ளங்கையில் எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நல்லதே நடக்கணும், வருமானம் அமோகமாக இருக்கணும் அப்படின்னு நேர்மறையான வார்த்தைகளை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்கள் கையில் இருக்கிற பொருட்களை திரும்பி அந்த கிண்ணத்தில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பெட்டை விட்டு எழுந்து நீங்கள் உங்களோட வேலைகளை நீங்கள் தொடங்கலாம். 48 நாட்கள் தொடர்ந்து இதை நீங்கள் செய்யணும். ஒரு நாள் விடாமல் நீங்கள் செய்யணும். 48 நாட்களும் அந்த பொருள் அப்படியே தான் இருக்கணும், அதை மாற்றக்கூடாது. 48 நாள் கழித்து அந்த பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. திரும்பியும் நீங்கள் இதே மாதிரி புதுசாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் திரும்ப திரும்ப இதை பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்கள் உணர்வீங்க. இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கின ஒரு சில நாட்கள் தாங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு நல்ல வித்தியாசம் உங்கள் வாழ்க்கையில் தொடங்கும். பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, காரிய தடையும் விலகும், திடீர் அதிர்ஷ்ட யோகம் எல்லாமே வரும். அனைவருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க, இது வரைக்கும் என்ன இப்படி இருந்தாங்க, இந்த அளவுக்கு எப்படி இவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருக்குன்னு மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு வாழ்க்கை அமையும். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் வேலையில் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருந்த வேலையிலே நல்ல ஒரு பதவிக்கு நீங்கள் போவீங்க. பல வழிகள்லையும் உங்களுக்கு பண வரவுக்கான ஒரு யோகத்தை இந்த பரிகாரம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரத்தில் நம்பிக்கை உள்ளவங்க இதை நீங்கள் செய்து முழு பலனும் அடையலாம். நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தினமும் நீங்கள் இதை செய்யலாங்க. இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. நீங்கள் அசைவம் சாப்பிடலாம், வேறு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.